மௌலானா அப்துல்லா யூசுஃபி குளிப்பாட்டுவது, கஃனிடுவது, சிறப்புகள், செய்யக்கூடாத செயல்கள் என்பதை பற்றி உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد. قال الله تعالى في كتابه التنزيل: تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. وقال رسول الله صلى الله عليه وسلم: من غسل ميتا فكتم عليه غفر الله أربعين مرة. وقال رسول الله صلى الله عليه وسلم: كسر عظم الميت ككسره حيا. وقال نبينا عليه الصلاة والسلام: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو إلى امرأة يتزوجها فهجرته إلى ما هاجر إليه، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் இரு உலகத்தின் சர்தார் ஹாத்தமுன் நபியின் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய அத்தனை உத்தமர்கள் மீதும், இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் நற்கிருபையும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். இந்த மஜ்லிஸினுடைய கிரீடமாக விளங்கக்கூடிய, உலமாக்களினுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இம்மதரசாவினுடைய முதல்வரும் இம்மாவட்டத்தினுடைய டவுன் ஹாஜியாகவும் இருந்து பல சேவைகளை தமிழகம் எங்கும் செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஹசரத் கிப்லா அவர்களுக்கும், இம்மதர்சாவினுடைய உஸ்தாத்மார்கள், எங்களுடைய மதர்சாவின் பருவத்தை நினைவூட்டும் அழகா வண்ணமாக அழகாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மதர்சாவினுடைய செல்ல பிள்ளைகளுக்கும், இவ்வூரினுடைய பொதுமக்கள், மஸ்ஜிதுடைய நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் எங்கள் திருச்சி மாவட்ட ஜமாத் உலமா சபையின் சார்பாக நிறைவான ஒரு சலாமை நான் சொன்னவனாக ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மதர் ஜி மௌலானா மதரசாவுடைய நிர்வாகிகள், தலைவர், பொருளாளர், செயலாளர் சொல்லுவோம்.
மதர்சா
தொடர்.
மதர்சாவினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகத்தினுடைய அத்தனை உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய திருச்சி மாவட்ட ஜமாத் உலமா சபையின் சார்பாக சலாமை சொல்லி நாங்கள் ஆரம்பம் செய்கிறோம். உங்களுடைய பதிலை எதிர்பார்த்தவனாகவும் சலாம் சொல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டங்களில் ஜனாசா தொழுக வைப்பதற்கு இருக்கக்கூடிய விழிப்புணர்வும் ஆர்வமும், ஜனாசா மையத்தானதற்கு பிறகு அதற்கு மாற்றப்பட வேண்டிய கசப்பு மாற்றுவதிலும், குளிக்க வைப்பதிலும், அதை சுமப்பதிலும், அதை இறக்கி அடக்கம் செய்வதிலும் இன்று ஆர்வமும் இல்லை, போதிய விழிப்புணர்வும் இல்லை. இமாமத்து நாங்கள் தான் செய்ய வேண்டும், நாங்கள் தான் வழி தொழ வைக்க வேண்டும் என்பதற்காக பிரச்சனைகள் செய்து பல நாட்கள் ஜனாசாக்கள் வீடுகளிலேயே இருந்த வரலாறுகள் இந்த தமிழகத்திலே இருக்கிறது. ஆனால் பெற்ற தகப்பன் வஃபாத்தாகி நஜீஸோடு இருக்கிறார். அந்த நஜீஸை கழுவுவதற்கு, சுத்தப்படுத்துவதற்கு பிள்ளைகள் தயாராக இல்லை. தகப்பனுடைய ஜனாசா மஸ்ஜிதில் இருக்கிறது, அதற்கு தொழ வைப்பதற்கு ஜனாசாவில் கலந்து கொள்ள முடியாத அளவிற்கான இன்றைய இளைய சமூகம் உருவாகி இருக்கிறது. அல்லாஹ் இந்த நிலையை மாற்றி தந்தருள் புரிவானாக. அத்தனை பேரும் ஜனாசாவை குளிப்பாட்டுவதனுடைய கல்வி, குளிப்பாட்டுவது தெரிந்தவர்கள் இருப்பது ஃபர்லை கிஃபாயா, அதனுடைய இல்மை அறிந்து கொள்வது அத்தனை பேர் மீது கடமையாக இருக்கிறது. குளிக்க வைக்கிறதா ஃபர்லை கிஃபாயா, அதை எல்லாரும் நாம் பழகிக் கொள்ள வேண்டும், தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் எப்படி உயர்வானது, எந்த அளவிற்கு அந்தஸ்தில் உயர்ந்தது, மனிதர்களை கண்ணியப்படுத்தக்கூடியது. அவன் ஹயாத்தாக இருப்பது மட்டுமல்ல, அவன் மௌத்தானதற்கு பிறகு அவனுக்கு கண்ணியம் இருக்கும். அதை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அழகான ஒரு வழிமுறை ஜனாசாவின் வழிமுறை. உலகத்தில் வேறு எந்த மார்க்கத்தை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் ஜனாசாவிற்கு இஸ்லாம் கொடுக்கும் மரியாதையும் கண்ணியத்தையும் உலகத்தில் எந்த மதமும் கொடுப்பது கிடையாது. சில இடங்கள்ல மௌத்தான வீட்டு வாசலே வச்சிருவாங்க, உள்ள கூட ஏற்ற மாட்டாங்க. அதுலயே ஆக்சிடென்ட் இது மாதிரி கொரோனா மூத்து எல்லாம் நமக்கு மிகப்பெரிய படிப்பினை. வீட்டிலே ஏற்றல, ஆஸ்பத்திரியில இருந்து நேரா கபஸ்தான். பெற்றோர்கள், பிள்ளைகள், உறவினர்கள் எல்லாம் எட்டி தூரத்தில் நின்று பார்த்தார்கள். ஆனால் மார்க்கம் சொல்லுகிறது, அவன் ஜனாசாவாக விட்டான். முஸ்லீமாக இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஜனாசா சென்றால் எழுந்து நின்று நீங்கள் மரியாதை செய்யுங்கள், அந்த ஜனாசாவை தாண்டி நீங்கள் செல்லாதீர்கள். இந்த மார்க்கம், இந்த இஸ்லாம் நமக்கு அதுதான் கற்றுத் தருகிறது. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எனவே அதை கண்ணியப்படுத்த வேண்டும். இன்னைக்கு பொதுவாக மௌத்து வீடுகளில் ஜனாசாக்கள் மௌத்து வந்துருச்சுன்னா அதை இன்னைக்கு சமூகம் எப்படி நினைச்சிருக்குதுன்னா, போய் பார்க்கலன்னா அந்த மௌத்து வீட்டுக்காரங்க கேட்பாங்களோ, ஜனாசா வந்துருச்சு, மௌத்து வந்துருச்சு வீட்டுல அப்படின்னா ஏன் எங்க அத்தா மௌத்தாயிட்டாரு வந்து பார்க்கலையே அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம போறோம். அதே மாதிரி இன்னும் சில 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 விஷயங்கள் சமூகத்துல உருவாகி இருக்கிறது. ஜனாசாவை பார்த்து வந்துட்டா தொழுகையில கலந்துக்கிறது இல்லை, தொழுகையில கலந்துக்கணும்னா ஜனாசா வந்து பார்க்கறது இல்லை. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே உங்களுக்கு முன்னால் சக்கராத்தில் இருந்து ஜனாசா அடக்கம் பண்ணி வீட்டுக்கு திரும்பும் வரைக்கும் இருக்கக்கூடிய நன்மைகளும், இன்று நம்முடைய சமூகத்தில் அதில் இருக்கக்கூடிய பிதஅத்துக்கள், ஃபித்னாக்கள் சம்பந்தமாக மிக முக்கியமாக நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய விஷயங்களை, சடைவு உங்களுக்கு ஏற்படாத அளவுக்கு சடைவு ஏற்பட்டால் இன்ஷா அல்லாஹ் நான் முடித்துக் கொள்வேன். சில தகவல்களை உங்களுக்கு முன்னால் சொல்லிக் கொண்டு அடுத்ததாக என்னுடைய பயிற்சி முகாம் பயிற்சி இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாகிவிடும். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, முதலில் மார்க்கம் எந்த அளவிற்கு இந்த ஜனாசாவை முக்கியப்படுத்துகிறது, குளிக்க வைப்பதற்கு உரிமைப்படுத்துகிறது. ஒருத்தர் நீர் தண்ணீர் விழுந்து நீரில் மூழ்கி வஃபாத் ஆகிட்டார், தண்ணியில மௌத்தாயிட்டார். மார்க்கம் சொல்லுகிறது அவருக்கு ஜனாசா குளிப்பாட்ட வேண்டும். ஃபுல்லா தண்ணியில இருந்தார், தண்ணியில இருந்து மௌத்தாயிட்டார், ஆனால் அவருக்கும் குளிப்பாட்ட மார்க்கம் சொல்கிறது. இன்றுதான் டெக்னாலஜிகள் எல்லாம் வளர்ந்திருக்கிறது. மதரசாவுடைய மாணவர்கள் அதிகமாக இருப்பதினால் இந்த ஒரே ஒரு சட்டத்தை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துவேன். ஜனாசாவை எவ்வளவு கண்ணியப்படுத்துகிறது என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். ஒரு கர்ப்பிணி பெண் வஃபாத் ஆகிவிட்டால், ஃபிக்ஹுகளை நீங்கள் படித்திருக்கலாம். ஒரு கர்ப்பிணி பெண் வஃபாத் ஆகிவிட்டார்கள், வயிற்றில் குழந்தை இருக்கிறது. இன்று டெக்னாலஜிகள் வளர்ந்து விட்டது, ஸ்கேன் வளர்ந்துருச்சு. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி காலத்தில் அது இல்லை, ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி காலத்தில் அது அல்ல, தாபீன்கள் வாழ்ந்த காலத்தில் அல்ல. ஆனால் மார்க்கம் எழுதி வைத்து சென்று சென்று விட்டது. வயிற்றில் குழந்தை இருந்த நிலையில் அந்த பிள்ளை வஃபாத்தானால் என்ன செய்வது? அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்லிட்டாங்க, வயிற்றுல குழந்தை இருக்குது, குழந்தை ஊறுறது தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா குழந்தையை அதை நம்ம ஆபரேஷன் செய்யற மாதிரி செஞ்சு எடுத்துருங்கன்ட்டாங்க. பல இடங்களில் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி ஒத்து போற மசாயில்கள் இதுலேயும் ஒன்று ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சரிட்டாங்க. மாணவர்கள் இருப்பதால் இந்த சட்டங்கள் நாங்கள் சொல்லுவோம், பொதுமக்கள்கிட்ட நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா வேற வேற மாதிரி விளங்குவாங்க. அடுத்து மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸ் கஸ்ருல் அஸ்மி மையத், நீங்கள் மையத்துக்கு எந்த துன்பம் கொடுத்தாலும் அது உயிரோடு இருப்பதற்கு எப்படி துன்பம் கொடுக்குமோ அது மாதிரி தான். மையத்தோட எலும்பை நீங்க உடைச்சீங்கன்னா, மையத்தோட எலும்பை உடைச்சா உயிரோடு இருக்கக்கூடிய மனிதரின் எலும்பை உடைத்தால் என்ன சட்டமோ அதுதான். உலமாக்களுக்கு தெரியும், கிதாபுகள் இருக்குது. ஷாஃபி மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க இந்த ஹதீஸை முன்வைத்து, அதனால குழந்தை இரு அதாவது எப்படி பிறக்குமோ அதன் வழியாக எடுக்கிறதுக்கு நீங்க பாருங்கன்னு கருத்து தெரிவிப்பாங்க. அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, அழகான ஃபத்வா சொல்லுவாங்க, அழகான ஒரு கருத்து சொல்லுவாங்க. குழந்தைய வயிற்றிலிருந்து அப்படியே மௌத்தாயிருதான் பாருங்க, மௌத்தாகி விட்டால் அப்படியே அடக்கம் செய்து விடலாம். இது எல்லாம் சேர்த்து இப்னு ஹிசாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழகான ஒரு தீர்ப்பை சொல்வார்கள். ஆலமுல் ஃபத்வா தான் அழகான தீர்ப்பு. ஆறு மாதம் முடிந்து விட்டால் அது குழந்தை உருவாகி விட்டால் அதை எடுத்து பயன் இருக்கிறது. ஆறு மாதம் ஆயிருச்சுன்னு சொன்னா எடுத்து பயன் இருக்கிறது. இந்த ஆயத்தில் இந்த ஹதீஸுக்கு விளக்கத்தை சொல்வார்கள். வமன் அஹ்யானா ஃபகஅன்னமா அஹ்யன்னாஸ ஜமீஆ, ஒரு உயிரை நீங்கள் காப்பாற்றுவது முழு சமூகத்தை காப்பாற்றுவது. எனவே கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றில் வைத்து குழந்தையோடு அடக்குவது அது கூடாது. எனவே நீங்கள் அதை அறுத்து அந்த குழந்தை வேண்டும் என்று ஃபத்வா கொடுப்பார்கள். அந்த ஒரு ஜனாசாவுக்கு இந்த மார்க்கம் இந்த அளவிற்கு கண்ணியப்படுத்துகிறது என்றால் இஸ்லாம் எந்த அளவிற்கு ஜனாசா கண்ணியப்படுத்துகிறது என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சக்கராத் சக்கராத்திலிருந்து நீங்கள் கபருக்குள்ள போற வரைக்கும் உண்டான பல சட்டங்கள் இருக்கிறது, பல சட்டங்கள் இருக்கிறது. இமாம் ஷா இமாம் அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய அஹ்காமுல் ஜனாசால எழுதியிருக்கிறாங்க, தல்கீன் சக்கராத்தில் ஒரு மனிதர் வந்து விட்டார். இன்னைக்கு பெரும்பாலும் சக்கராத்தை எங்கேயுமே பார்க்கறது இல்லை, திடீர்னு மூத்தாயிராங்க. அதுலேயும் மரணம் இருக்கிறதே, இந்த கால சுழற்சி, காலங்கள் சுழற்சி. இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகம் கால சுழற்சியை பார்த்து விட்டது, விஞ்ஞானத்தினுடைய வேகத்தை பார்த்து விட்டது. வெயில் காலத்துல மழை பெய்யுது, மழை காலத்துல வெயில் அடிக்குது. நாமெல்லாம் பார்க்காத அளவிற்கு வெயில் அடிக்கிறது. வெயிலில் ஸ்ட்ரோக் வந்து மரணிக்கிறார்கள். இந்த சமூகம் இப்பொழுதுதான் இதை பார்த்து கொண்டிருக்கிறது. துபாயில மழை வந்தது. இது மாதிரி காலத்தின் சுழற்சி வந்து விட்டது, அதுல மௌத்து மடங்குகிறது. இன்று ஒரு காலத்துல சின்ன வயசுல மௌத்தானா பெருசா பேசுவாங்க, சின்ன வயசுல மௌத்தாயிட்டாரு. இன்று அதெல்லாம் சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது. நோய்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு இருக்குது. காலத்தின் சுழற்சி, இதுல மௌத் இருக்கிறது. இன்னைக்கு சக்கராத் இன்னைக்கு நம்ம பெரும்பாலும் எங்கேயும் பார்க்கலாம். ஆனால் சக்கராத் என்பது அந்த காலத்துல கிட்டத்தட்ட பத்து நாள் பதினைந்து நாள் இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதருக்கு சக்கராத் வந்தா நீங்க போய் பாருங்கன்னா தல்கீன் சொல்லி கொடுங்க. தல்கீன் சொல்லி தருவது சுன்னத்து. ஆனால் இன்னைக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய முறையில் இன்னைக்கு நம்முடைய சமூகத்துல விதாத்தி உண்டாயிருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு ரூஹு போயிட்டு ரூஹு சக்கராத் என்பது ரூஹு கொஞ்சம் கொஞ்சமா போறதுதான். தல்கீன் சொல்றதுன்னா கலிமாவை ஞாபகப்படுத்த வேண்டும். பக்கத்துல உட்கார்ந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த சத்த இந்த கலிமாவை நாம சத்தமா சொல்லணும். இந்த கலிமாவை நாம சத்தமா சொல்லணும். அதை கேட்கக்கூடிய மையத்துக்கு நினைவு கூட்டி அதை அவர் நினைவுக்கு வந்து அதை அவர் சொல்ல வேண்டும். இதுதான் சத்தம். இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னா, மூத்தா போன இருந்தாருன்னா எங்க கலிமா சொல்லி மௌத்தாவுங்க, கலிமா சொல்லி மௌத்தானா அஷ்ஹது அல்லா இலாஹ கலிமா சொல்லுங்க, கலிமா சொல்லுங்க, கிதாபில் எழுதி இருக்கிறார்கள், இது முறையல்ல, இப்படி சொல்லி கொடுக்கவே கூடாது. இப்படி சொல்லி கொடுத்து அவர் சொல்லவில்லை, தலையை ஆட்டி விட்டார் என்றால் கலிமாவை மறுத்து மறுத்து மறுத்தவரை போன்றாய். அதனால தல்கி சத்தமா சொல்லணும். சுத்தி இருப்பவர்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவை சொல்லணும். அதனால இமாம் அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, சக்கராத்துடைய நேரத்தில் இருக்கிறவங்களுக்கு உலக சிந்தனைகள் வரக்கூடிய விஷயங்களை கொண்டு வந்து நிப்பாட்டாதீங்க. ரெண்டு விஷயம். முதல்ல என்ன செய்யணும், வீட்டுல குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கு போனை போட்டு கொண்டு வந்து முன்னாடி நிக்க வச்சிரு. சயின்டிபிக் ரீதியில சொல்றாங்க, எந்த மனிதனுக்கு உயிர் போகுதோ அந்த மனிதனுடைய சிந்தனை இருக்குதா இல்லையா, தன் சின்ன வயசுல இருந்து அத்தனையும் சுட்டி காட்டும். அப்படியே சின்ன வயசுல என்ன பண்ணும் என்ன பண்ணுங்கிறது. அதனாலதான் அந்த நேரத்தில் துனியாவின் சிந்தனைகள் வராமல் ஆகிரத்தின் சிந்தனைகள் வருவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதுதான் அந்த கலிமா சொல்வது. ரெண்டாவது, நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா பால் கொடுக்குறாங்க. சக்கராத்து நேரத்துல பால் கொடுக்கிறது, துளசி தண்ணீர் கொடுக்கிறது, இதெல்லாம் சரீரத்துல எங்கேயுமே இல்லை.
ஷரியத்தில் எங்குமே கிடையாது. அதனால இது மாதிரி விஷயங்களை நாம தவிர்த்து இருக்க வேண்டும். இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது, மார்க்கத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள் அல்ல. இன்னைக்கு நம்முடைய சமூகத்தில் அது அது உண்டாகி இருக்கக்கூடிய ஒரு புதிய ஃபித்னாவாக இருக்கிறது. இப்ப இந்த சக்கராத்தில் இருக்கக்கூடிய மனிதருக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கலிமாக்களை நாம் சொல்ல வேண்டும், சொல்லித் தரணும். சக்கராத்தில் இருப்பவர்களை நாம் போய் பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு எவ்வளவு ஹதீஸ்கள் இருக்கிறது, வரலாறுகள் இருக்கிறது, போய் பார்த்திருக்கிறார். பார்த்து நம்ம துவா செய்யணும், யா அல்லாஹ் சக்கராத்துடைய வேதனையிலிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடு. சக்கராத் ஒவ்வொரு உறுப்புகளிலிருந்தும் வெளியாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், சக்கராத் நல்ல மௌத்தினுடைய அடையாளம் சக்கராத்துல வெளிப்படும். எந்த மௌத்தினுடைய நெற்றி வேர்வை நெற்றியில் வேர்த்து இருக்கிறதோ அந்த மனிதருக்கு நல்ல மௌத்து வந்துடுவதற்கான அடையாளம். கண்ணு ரூஹை பிரிவதை இத்திபா, அது கண்ணு ரூஹை பின்பற்றுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரூஹு புரிஞ்ச உடனே கண்ணை கசக்கி துவா செஞ்சு கண்ணை மூடி இருக்கிறார். நாவு, இதெல்லாம் சக்கராத்து நல்லவர்களுக்கு உண்டான இதெல்லாம் அடையாளங்கள். தீயவர்களுக்கு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி காலத்தில் ஒருத்தர் இருந்தார். இமாம்களை குறை சொல்வதில் முதல் ஆளாக அவர் இருந்தார். குறிப்பாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை அதிகமாக குறை சொல்லிக் கொண்டே இருந்தார். அவருக்கு சக்கராத் இருந்துச்சு. நல்லவர்களுக்கு சக்கராத் வந்தால் இது போன்ற அடையாளங்கள் வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கும். கெட்டவர்களுக்கு சக்கராத் வந்தால் இமாம்களை அவர் குறை சொன்னார், குறிப்பாக இமாம் நவவியை குறை சொன்னார். சக்கராத்து நேரத்தில் நாக்கு உள்ளிருந்து அப்படியே வெளியில வந்து தொங்கிருச்சு. ஜனாசா குளிக்க வைக்கிறாங்க. ஜனாசாவை குளிப்பாட்டும் பொழுது ஒரு பூனை வந்து கரெக்டா அந்த நாவை மட்டும் கடிச்சு இழுத்துட்டு போயிடுச்சான். கெட்டவர்களுடைய சக்கராத்து நிலை இப்படித்தான் இருக்கும். எனவே சக்கராத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமானது அவர்களுக்கு தல்கின் கலிமாக்களை நினைவூட்ட வேண்டும், மறுமையின் சிந்தனைகளை நினைவூட்ட வேண்டும். இன்று அங்குதான் பெரும் பெரும் ஃபித்னாக்கள் ஏற்படுகிறது, பிதாத்துகள் ஏற்படுகிறது. குர்ஆனை கொண்டு போய் தலையணைக்கு பக்கத்தில் வைப்பதும் இது போன்ற இன்னும் சில பேர் இருந்தாங்க அந்த காலத்துல வயசானவங்க, சொல்றது கோச்சுக்காதீங்க, சீக்கிரம் அவருக்கு மௌத்தாகணும்னு சொல்லி பல காரியங்கள் செய்வாங்க. காசு சில்லற காசு இருக்கா இல்லையா, கீழே சுரண்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அந்த சத்தத்தை கேட்டா அவருக்கு சீக்கிரம் மூத்தா போயிடும். சக்கராத்துல இருக்கிறவர் குளிக்க வச்சா மூத்தாயிருவார் சீக்கிரம். இது போன்ற பல ஃபித்னாக்களை இன்னைக்கு சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதெல்லாம் எங்கேயும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்பொழுது அவர் மரண மரணித்து விட்டார். மரணித்து விட்டவுடன் அவரை குளிப்பாட்டணும், அவருக்கு கசப்பு மாத்தணும். ஆனால் இன்று பாருங்க, மௌத்தாகும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய நஜீஸ் எல்லாம் வெளியாகும். முந்துவாரம் பின்துவாரம் நஜீஸ் வெளியாகும். சின்ன புள்ள பேம்பர்ஸ் போட்டு வளர்க்குறோம் நம்ம, அதுல நஜீஸ் வெளியாயிருச்சு, அசுத்தமாகிடுச்சுன்னா தாய்க்கு பிடிக்குது, என் பிள்ளைக்கு நஜீஸ் ஆயிடுச்சு, நான் உடனே அதை எடுக்கணும்னு கழட்டி எங்க கல்யாணத்துல இருந்தாலும் சரி பிரயாணத்துல இருந்தாலும் சரி உடனே தாய் என்ன செய்து சுத்தம் செய்யுது. ஏன் என் புள்ள நஜீஸோட இருக்கக்கூடாது. இன்னைக்கு வீட்டுல நம்ம அத்தா மௌத்தா போயிருப்பாங்க, நம்முடைய அம்மா மௌத்தா போயிருப்பாங்க. மௌத்தா போனா நஜீஸ் அசுத்தங்கள் வெளியாகும். ஆனா மோதினார் வர்ற வரைக்கும் அந்த ஜனாசா நஜீஸோட தான் இருக்கும். மோதினார் வர்ற வரைக்கும் நஜீ பெரிய வேலை இல்லை. அது நஜீஸை கழுவுவது என்பது பெரிய வேலை அல்ல. சின்ன பிள்ளையில எப்படி நம்மள நம்முடைய பெரியோர்கள் குளிப்பாட்ட ஏன்னா நமக்கு கப் எடுத்து தண்ணி ஊற்ற முடியாது, அந்த அளவுக்கு அறிவு இல்லை. காலில் போட்டு எப்படி அந்த குழந்தையை குளிப்பாட்டினார்கள் முதியவர்கள், இதே மாதிரிதான் மூத்தா போனதுக்கு அப்புறம் அவங்களால குளிக்க முடியாத நம்ம குளிக்க வைக்கிறோம். சோப்பு போட முடியாது, நம்ம சோப்பு போடுறோம். இதுதான் குளிப்பாட்டுறதை தவிர இன்னைக்கு குளிப்பாட்டுறதுங்கிறது பெரிய வேலை இன்னைக்கு நம்ம நினைச்சிருக்கோம், ரொம்ப லேசான வேலை. ரெண்டாவது, இன்னைக்கு பயம் இன்னைக்கு நம்முடைய சமூகத்துல தோன்றுச்சு. நிறைய பேர் ஜனாசாவை பார்த்துட்டு போனா வீட்டுக்குள்ள ஒரு செஞ்சுட்டு வீட்டுக்குள்ள போறாரு. ஏன்னா அப்படியே பின்னாடி வந்துடுவாரு. பாபா என்ன செஞ்சுருவாரு, பார்த்துட்டு ஒரு சிலுமே பின்னாடி வந்துடுவாரு. ரெண்டாவது என்ன வித்தியாசம் தெரியுமா? மவுத்து வீட்டுல கருப்பு சட்டை போட்டு போறது. மவுத்து வீட்டுல கருப்பு சட்டை, அந்த சட்டையை ரம்ஜானுக்கெல்லாம் போட்டு வந்திருப்பாங்க. புதுசா இருக்கிறப்ப ரம்ஜான் போட்டு வந்துட்டு கருப்பா இருக்கிறதெல்லாம் மவுத்து வீட்டுக்கு போறது இந்த நவீன வித்தியாசங்கள் இதெல்லாம். எனவே சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, குளிக்க வைக்க உடனே குளிப்பாட்ட வேண்டும். ரூஹு பிரிந்து விட்டால் நஜீஸ் வெளியாகிவிடும். அந்த நஜீஸை நாம் வெளியே உடனடியாக நாம் சுத்தப்படுத்த வேண்டும். ஆனால் இன்னைக்கு மோதினார் உள்ள வரைக்கும் நான் ஒழுக வைக்கணும்னு பேசக்கூடியவர்கள் ஏன் இதில் இறங்குவதில்லை? யோசிச்சு பார்க்கணும். அதனால முதல்ல நஜீஸை நாம எடுக்க நாமளே எடுத்துடணும். மோதினார் வர்றதுக்கு நாம எதிர்பார்க்க கூடாது, அது சுத்தம் செய்ய வர்றதுக்கு எதிர்பார்க்க கூடாது. ஆடைகளை கழட்ட முடியாது, வெட்டி நாம் எடுத்து விட வேண்டும். உலமாக்கள் அது அதனுடைய முறைகள் எல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். வெட்டி முடிச்சுட்டு நஜீஸை சுத்தப்படுத்தி விட்டார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, குளிப்பாட்டுறதுல ஏகப்பட்ட வித்தியாசங்கள். குளிப்பாட்டுறது அதனுடைய அருமைகள், அதனுடைய சிறப்புகளை எல்லாம் நாம் தெரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கஸ்ஸல மைத்தன், ஒரு ஜனாசாவை ஒரு மையத்தை ஒரு மனிதன் குளிப்பாட்டினால் ஃபகதம ஃபகதம அலைஹி கஃபரல்லாஹ், அல்லாஹ் அந்த மனிதனுக்கு மன்னிப்பு வழங்குகிறான். ஒரு தடவை அல்ல, அல்லாஹ்வின் ஒரு தடவை மன்னிப்பு நமக்கு கிடைத்தாலே பெரிய பாக்கியம். ஒரு தடவை அல்லாஹ் நம்மளை மன்னிக்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த மனிதன் ஜனாசாவை குளிப்பாட்டவரோ நாற்பது தடவை அல்லாஹ் அந்த மனிதரை மன்னிக்கிறான். இன்னொரு ஹதீஸில் இருக்கிறது, நாற்பது பெரும்பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்லாஹ் அந்த நன்மையை அடையக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. அதனால இங்கிருந்து நாம நியத் வைக்கிற எந்த மௌத்தானாலும் நாம் பயப்படக்கூடாது. தைரியமாக அந்த ஜனாசாவை தொடுவதற்கு, அந்த ஜனாசாவை குளிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு தரணும். துவா செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? பெரிய காரியம் அல்ல, பயம் அல்ல. நாம் தைரியமாக இறங்கி சென்று செய்து விட்டால் அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த இல்மை அல்லாஹ் நமக்கு கொடுத்து விடுவான். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களை குளிக்க வைக்கிறது. இன்னைக்கு பல ஊர்கள்ல ஒவ்வொரு முறையில குளிக்க வைக்கிறாங்க. மதுரையினுடைய ஜமாத் உலமா சார்பாக குளிப்பாட்டு நிகழ்ச்சி வைக்கும் பொழுது அங்க ஒரு ஆலிம் பேசுகிறார். ஒரு ஊர்ல பெண்களுக்கு குளிக்க வைக்க போகும்போது அந்த வீட்டு ஒரு ஆலிம்களுடைய வீட்டு பெண்கள் பார்த்தாங்களாம். அந்த பெண்ணுக்கு எப்படி குளிக்க வைக்கிறாங்க அப்படின்னா, துணியை சுத்திக்கிறாங்க. நஜீஸ் எடுக்கிறப்ப மேல துணியை சுத்திக்கிட்டு அந்த துணிக்கு மேல தண்ணி ஊத்துறாங்க. துணிக்கு மேல தண்ணி ஊத்துறாங்க. இன்னும் பல பேருக்கு நிர்வாணமான நிலையில குளிக்க வைக்கிறாங்க. மௌலானா சொல்லுவாங்க, எப்படி குளிக்க வைக்கணும் முறை சொல்லுவாங்க, நிர்வாணமான முறையில் குளிக்க வைப்பது. அதுலயும் ஃப்ரீசருடைய ஃப்ரீசருடைய அதாவது மிகப்பெரிய அதாவது. இன்னைக்கு வந்திருக்கிற நவீன ஃபித்னாக்கள், நம்ம நம்முடைய உறவினர்கள் ஒருத்தர் குளிக்க வைக்கும் பொழுது ஃப்ரீசர்ல வச்சுட்டாங்க. ஃப்ரீசர்ல பெரும்பாலும் வைப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்க. ஏன்னா ஃப்ரீசர்ல வைப்பதும் அதுக்கு அதாபு தான். ஒரு ஐஸ்கிரீம் வாங்குறோம், ரொம்ப கூலிங்கா இருக்குது, நம்ம கையில கொஞ்ச நேரம் வைக்க முடியல. ஆனா இந்த உடம்பை நம்ம கொண்டு போய் அந்த ஐஸ்கிரீம் கொடுக்குறோம். நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு ஜனாசா குளிக்க வைக்க போறது இப்படிதான், ஆஃப் பண்ண மறந்துட்டாங்க, பாங்குக்கு டைம் ஆயிடுச்சு, ஜனாசாவை எடுத்து குளிக்க வைக்கிறோம். ஜனாசாவை மரக்கட்டை மாதிரி இருக்க உடம்பு ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. சரின்னு ஊத்தி நாங்க குளிக்க வைக்கிறோம். தோல் லேசாகி தேய்க்கும் பொழுது தோலோடு சேர்த்து வருது. அப்படியே ஐஸ்ல ரொம்ப கூலிங் ஆகி நான் குளிக்க வைத்த நிகழ்ச்சியை நான் சொல்கிறேன். எங்களுடைய உறவினர்கள் அப்படியே குளி தேய்க்கும் பொழுது அப்படியே தோல் தோல் அப்படியே வருது. அதனால் பழக்கத்தை நாம் முற்றிலும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இப்படி குளிக்க வைக்கிற அதிகமான வித்தியாசங்கள், குறிப்பாக ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு முறை இருக்குது. ஒவ்வொருத்தரும் லிஸ்ட் போட்டுருவாங்க, மளிகை ஜாமான் லிஸ்ட் மாதிரி அது ஒரு லிஸ்ட், அதை வாங்கிட்டு வாங்க, இதை வாங்கிட்டு வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தண்ணியில இழந்த இலையை போடுங்க. இதுதான் கிதாபுகள் இருக்குது. அந்த அந்த ஜனாசாவுக்கு நறுமணத்துக்காக வேண்டி சந்தனம் இதெல்லாம் பூசுகிறார்கள். ஆனால் இது அல்லாத பல பொருட்கள், ஏதோ பொருட்களை சேர்த்துக் கொள்கிறார்கள். எனவே அதே போன்று தண்ணீரின் வீண்விரயம், ட்ரம்மு நாலு பேரை தண்ணி நிரப்பி வச்சிருது, நாலு பேரு தண்ணி, அதுலயும் தண்ணி வீண். அந்த காலத்துல ஜனாசாவை குளிக்க வைக்கும் பொழுது வீடுகளில் ஒரு குழி தோண்டிடுவாங்க, அந்த தண்ணி அப்படியே போயிடும். இன்னைக்கு பார்த்தா பேரல் பேரெல்லாம் அடிச்சு ஊத்துறது தண்ணியை. எனவே இந்த குளிப்பாட்டும் பொழுது பிதாத்துகள், அதிகமான பிதாத்துகள் இருக்குது. இதுல குறிப்பாக சில ஊர்கள்ல இருக்குது, மகரை மன்னிக்கிறதுக்கு மனைவிட்டு அனுப்பிடுவாங்க. இந்த ஒரு பொடி இருக்கும், நெஞ்சில போட்டு லாயிலா எல்லாம் எழுதுவாங்களா இல்லையா, அந்த பொடியை கொண்டு போய் மனைவிட்ட கொடுத்துட்டு மகரை மன்னிச்சுட்டேன், மகரை மன்னிச்சுட்டேன், மகரை மன்னிச்சுட்டேன் அப்படின்னு கேட்டுட்டு வரணுமா. சில டவுன், சில முஃப்திகள் எல்லாம் சில ஊர்ல அப்படி உருவாகி இருக்கிறாங்க. பார்த்து கண்ணால பார்த்த விஷயங்கள் இதெல்லாம் எந்த கிதாபுகள் இருக்கிறது என்று எங்களுக்கே தெரியவில்லை. மனைவிட்ட போய் மகர் மன்னித்துக் கொள் என்று கடைசி நேரத்தில் இது மாதிரி பல விதாயத்துகள் இருக்கிறது. அதனால விதாயத்து இல்லாமல், ஃபித்னாக்கள் இல்லாமல் அழகான முறையில சுன்னத்தான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி குளிக்க வைக்க வேண்டும் என்பதை காட்டினார்கள் என்ற நிகழ்ச்சியை உலமாக்கள் செய்து காட்டுவார்கள். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள், இப்படி குளிக்க வைக்கும் பொழுது பல ஃபித்னாக்கள், அதற்கு பிறகு அடக்கம் செய்யும் பொழுது இன்னைக்கு ஜனாசாவை இந்த சமூகத்தில் பாருங்கள், தூக்கி வருவதற்கு கூட இன்று அதனுடைய சிறப்புகளை விளங்காமல் ஆம்புலன்ஸ்ல தான் பல கபர்ஸ்தான்களுக்கு ஜனாசா வருது, தூக்கிட்டு போக முடியல. ஜனாசாவை தூக்கி செல்வதில் பெருமான அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு பல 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 நன்மைகளை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஹதீஸில எந்த ஒரு மனிதர் மன் ஹஃபர லி அஹீஹி தன்னுடைய சகோதரனுடைய ஜனாசாவை மையத்தை தூக்கி செல்வார்களோ தொழுதால் ஒரு கீரத் நன்மை, ஜனாசாவை தூக்கி கொண்டு சென்று அதை அடக்கம் செய்தால் இரண்டு கீரத்துடைய நன்மை என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹஜ்ரத் பாகிஸ்தானுடைய தகி உஸ்மானி சாஹிப் சொல்றாங்க, கீரத் என்று சொன்னால் எப்படி இன்னைக்கு நம்ம கிராமம்னு சொல்றோமோ அதுதான் கீரத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கேட்கும் பொழுது உஹது மலையின் அளவுக்கான நன்மை அல்லாஹ் தருகிறார். அந்த கணம் எத்தனை நன்மையை போட்டால் உஹது மலையினுடைய கணம் வருமோ அந்த கணத்தினுடைய நன்மை என்று முஹதீஸ் எழுதுகிறார்கள். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஜனாசாவை அடக்கம் செய்வதற்கு ஒரு மனிதர் இடம் கொடுத்தால், குழியில் இறங்கி ஜனாசாவை வாங்கி வைத்தால் அந்த கியாமத்து வரை ஒரு மனிதனுக்கு அடைக்கலம் கொடுத்த நன்மை அல்லாஹ் தருகிறான். கஃன் துணிகளை நீங்கள் கொடுத்தால் அல்லாஹ் சொர்க்கத்தில் பட்டாடைகள் அடைகிறான். இவ்வளவோ சிறப்புகள் இருக்கிறது. எங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நடைமுறை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மஜ்லிஸிலிருந்து கூட இந்த அமல்களை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பியுங்கள். முடியாதவர்களுடைய ஜனாசா வீடுகள், ஏழைகளுடைய வறியவர்களுடைய வீடுகளுக்கு சில மஸ்ஜிதுகள், எங்கள் திருச்சியில் இருக்கக்கூடிய சில மஸ்ஜிதுகளுடைய நிர்வாகமே என்ன செய்திருக்கிறது என்றால், அந்த மையத்துக்கு தேவையான பந்தல் பள்ளிவாசல் செய்து தரும், அந்த மையத்துக்கு வேணா குளிப்பாட்டுதல், கஃன் துணி, அத்தனை வேலைகளையும் இலவசமாக மஸ்ஜித் நிர்வாகமே செய்து தருகிறது. அது ஒரு அமலை இந்த மஜ்லிஸிலிருந்து நீங்கள் ஆரம்பித்தால் இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கஃன் துணி நீங்கள் வாங்கி கொடுத்தால் மறுமையில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சொர்க்கத்தின் பட்டாடைகளை தருவான். அதனால எங்களுக்கு திருச்சியில் பல பள்ளிகளில் இது மாதிரி இபாதத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கடைசியாக இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. நேரம் சுருக்கமாக இருப்பதினால் ஒரே தகவலை சொல்லி நான் நிறைவு செய்து கொள்கிறேன். கபரினுடைய குழியில் வைக்கும் பொழுது இன்னைக்கு நம்ம வேகமா போயிடும். அதே மாதிரி மௌத்தாகிவிட்டா கத்தி மூனி கத்தி மூனி அந்த ஜனாசா சொல்லுகிறது, என்னை சீக்கிரம் எடுத்துட்டு போங்க, சீக்கிரம் எடுத்துட்டு போங்க. ஆனா இன்னைக்கு என் பையன் வெளிநாட்டுல இருந்து வரணும், மருமகன் வரணும், அவங்க எல்லாம் வரணும், இவங்கெல்லாம் வரணும், ஜனாசாவை நம்ம வீட்டிலே கொண்டு வர்றோம். அந்த ஜனாசா துடித்துக் கொண்டிருக்கிறது, கத்தி மூனி கத்தி மூனி சீக்கிரம் எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி. எங்க மார்க்கம் சீக்கிரம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறதோ அங்கே நாம் பிற மெதுவாக செய்கிறோம். எங்கு மெதுவாக செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறதோ அங்கே வேகமா செய்யறோம். மையத்துடைய அமல்கள்ல ரொம்ப மெதுவா செய்யறது எங்கன்னு சொன்னா கபர்ஸ்தானுக்கு போயிட்டு லேட்டா வெளியே வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கபருக்கு அருகில் நீங்கள் ஒரு ஒட்டகத்தை அறுத்து அதன் மாமிசங்களை பங்கு வைத்து கொடுக்கும் அளவுக்கு நீங்கள் அடக்கம் செய்து விட்டு அங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கிறான். அவர்களுக்காக நீ துவா செய்யுங்கள், பாவ மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லியிருக்கிறான். மவுத் ஆயிட்டா சீக்கிரம் எடுத்துட்டு போங்கிறான். ஆனா இன்னைக்கு மவுத் ஆயிட்டா ரொம்ப லேட்டா நம்ம எடுத்துட்டு போறோம். கபூர்ல வச்சதுக்கு அப்புறம் அடுத்த செகண்ட் பள்ளிவாசலுக்கு வெளியே வந்து நிற்கிறது. எனவே இந்த நிலைகள் மாற வேண்டும். கடைசியாக பெண்களுடைய ஜனாசாக்கள், பெண்களுடைய ஜனாசாக்களில் ஹஜ்ரத் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய காலத்தில் இருந்து நல்லடியாருடைய தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு நற்காரியம் என்னவென்றால், அந்த பெண்கள் வஃபாத்தாகும் பொழுது வசியத்து செய்து வஃபாத்தாகிறார்கள். கபூரில் இறங்கும் பொழுது என்னை யார் இறக்கி வைக்க வேண்டும் என்பதை வசியத்து செய்து வஃபாத்தாகிறார்கள். இன்னைக்கு பெண்கள் அந்த பழக்கம் இல்லை. மையத்தாகிவிட்டாலும் அந்த பெண்ணுக்கு பர்தா இருக்கிறது. மையத்தாகிவிட்டாலும் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நினைத்தார்கள், இந்த உடலை அந்நிய ஆண்கள் யாரும் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த சந்தாக்களுடைய அமைப்பை ஆரம்பித்தது அவர்கள். அதனால இந்த ஒரு நல்ல பழக்கத்தை உங்கள் இல்லங்களில் பெண்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் வஃபாத்தாகிவிட்டால் உங்கள் பிள்ளை தான் அந்த ஜனாசாவை வாங்கி உள்ள வைக்கிறது. யாரோ ஒரு அந்நிய ஆண் வாங்கி வைக்கிறார்கள், யாரோ வாங்கி வைக்கிறார்கள். அந்த பெண்மணி ஜனாசாவாக ஆகிவிட்டாலும் அதை தொடுவதற்கும் பார், அதை இறக்கி வைப்பதற்கு முதல் உரிமை அந்த பெண்ணை பெற்றெடுத்த பிள்ளைகள், அவருடைய உறவினர்கள், மகரமானவர்கள் தான். எனவே பெண்கள் வஃபாத்தாகிவிட்டால் மரணிக்கும் பொழுது அவர்கள் வசியத்து செய்து மரணிக்க வேண்டும். என்னுடைய உடல் யாருடைய அந்நியான கண்களில் படக்கூடாது. இன்னைக்கும் சில உலமாக்களுடைய குடும்பத்தார்கள், மனைவிகள், பெண்மக்கள் வஃபாத்தாகும் பொழுது அவர்கள் அடக்கம் செய்யப்படும் பொழுது கபர்ஸ்தானில் திரையிடுகிறார்கள். அவருடைய உடல் மரணமானவர்கள் மட்டும் உள்ளே இருக்கிறார்கள், அவர்கள் தான் வாங்கி வைக்கிறார்கள். மண்ணை போட்டு மூடியதற்கு பிறகுதான் திரை எடுத்து துவாக்கள் செய்யப்படுகிறது. இந்த ஆதத் நம்முடைய வீடுகளிலும் அல்லாஹ் தஆலா ஹயாத்தாக்கி தந்தருவானாக. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஜனாசாவை குளிக்க வைப்பதற்கு பயத்தை விட்டுவிட்டு தைரியத்தோடு நீங்கள் வையுங்கள். அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். நான் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வயதில் என்னுடைய சகோதரருடைய முதல் ஜனாசாவை நான் குளிக்க வைத்தேன். அல்லாஹ்வுடைய கிருபையில பல ஜனாசாக்களை குளிக்க வச்சிருக்கிறோம். இதுவரைக்கும் எதுவும் ஆகல. எத்தனை பேர் ஜனாசா குளிக்க வச்சிருக்கிறாங்க. இந்த இமாம் அமீன் ஹஸ்ரத் அவர்கள் எவ்வளவு ஜனாசாக்களை குளிக்க வைத்திருக்கிறார்கள், அவர்களும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் எதுவும் ஆகல. பயந்து கொண்டு அருவருப்புப்பட்டு நாம் தள்ளி இருப்பதுதான் பல ஃபித்னாக்கள், ஹதீஸுக்கு முரணான பல காரியங்கள் இன்னைக்கு மையத்துடைய வீடுகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஹதீஸில் சொன்னதின்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. இந்த ஜனாசாக்களில் இந்த குளிப்பாட்டக்கூடிய முறைகளில் இருக்கக்கூடிய ஃபித்னாக்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் தஆலா சக்கராத்தை நமக்கு லேசாக்கி தந்தருள்வானாக. அல்லாஹ் தஆலா நம்முடைய மையத்துக்களை, நம்முடைய ஜனாசாக்களை சாலிஹீன்கள் தொழ வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் தஆலா நம்முடைய ஜனாசாக்களின் பெரும் கூட்டத்தை ஜனாசா தொழ வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. சொர்க்கத்தின் சுப செய்தி பெற்றவர்களாக மரணிக்கும் நசீபை வல்ல ரஹ்மான் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.